கோவை ஆகாஷ் பைஜூஸை சேர்ந்த எட்டு மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜேஇஇ மெயின்ஸ் தேர்வின் முதல் அமர்வில் தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் மற்றும் அதற்கும் மேல் மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்துள்ளனர் இந்தியாவின் பொறியியல் மருத்துவம் போன்ற போட்டித் தேர்வுகளில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சியடையும் வகையில் இந்திய அளவில் பைஜூஸ் நிறுவனம் தனது பல்வேறு கிளைகள் வாயிலாக சிறப்பு வகுப்புகளை எடுத்து வருகின்றனர் இந்நிலையில் இந்தியாவின் மிக கடினமான போட்டித் தேர்வுகளில் ஒன்றான ஜேஇஇ யில் கோவை ஆகாஷ் பைஜூஸை சேர்ந்த எட்டு மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அமர்வில் ஏழு சதவிகிதம் மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளனர் இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு வடகோவை பைஜூஸ் கிளையில் நடைபெற்றது மாணவர்களை வாழ்த்தி பேசிய ஆகாஷ் பைஜூஸ் மண்டல இயக்குநர் தீரஜ் மிஸ்ரா மாணவர்களின் சிறப்பான செயல்பாடானது ஆகாஷ் பைஜூவின் விரிவான பயிற்சி மற்றும் புதுமையான கற்றல் தீர்வுகளுடன் மாணவர்களை மேம்படுத்துவதில் நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுவதாக கூறினார் இந்த அமர்வில் ஸ்ரீராம் மகாலட்சுமி ஆனந்த் இயற்பியலில் நூற்றுக்கு நூறு சதவிகிதத்துடன் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவிகிதம் மதிப்பெண் பெற்றுள்ளார் ஹரிச்சரண் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்து சதவிகிதமும் அபிமன்யு சௌத்ரி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு சதவிகிதமும் சஞ்சய் கண்ணா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகிதமும் மதுஷ்யாம் ஏழு சதவிகிதமும் சபரி கிருஷ்ணா தொண்ணூற்றி எட்டு புள்ளி முப்பத்தி நான்கு சதவிகிதமும் நிஷா சபையுல்லா தொண்ணூற்றி எட்டு புள்ளி பதினைந்து சதவிகிதமும் மற்றும் எஸ் அபிஷேக் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எண்பத்தி ஐந்து சதவிகிதம் மதிப்பெண்கள் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது

இப்போ வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு என் நான் வந்து என் அம்மா அப்பா அவ வந்து பெருமைப்படுத்திட்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தருணத்தில் நான் என் தம்பியையும் நன்றி சொல்ல விரும்புகிறேன் ரெண்டு வருஷம் வந்து என்னை நல்லா என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க இந்த தருணத்தில் நான் என்னோட ஆகாஷ் ஃபேமிலி அவங்களையும் நான் வந்து தேங்க் பண்ணுறேன் ஏன்னா வந்து டூ இயர்ஸாக நான் நான் ஸ்டாப் என்ன டவுட் கேட்டாலும் சொல்லி தருவாங்க அவங்களோட டீச்சிங் குவாலிட்டி நல்லா இருக்கு ஆகாஷ் மெட்டீரியல் வந்து ஜெய் மெயின்ஸ் மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் அண்ட் பியாண்ட் அதை விட அதிகமாக கஷ்டமாவே நல்லா ஃபுல் சிலபஸை கவர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க இப்போ அவங்க வைக்கிற டெஸ்ட் எல்லாம் சொல்லணும்னா அவங்க வந்து ரெகுலராக டெஸ்டிங்கை வச்சுட்டே இருந்தாங்க வீக்லி வந்து ஃபோர் டெஸ்ட் வச்சாங்க இந்த லாஸ்ட் ஒன் மந்தில் மட்டும் வீக்லி அண்ட் மோர் அடிஷ்னல் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் வச்சுட்டே இருந்தாங்க அந்த இப்போ வந்து இவங்க வைக்கிற டெஸ்ட்டு மட்டும் எழுதி அதை வந்து எரர் அனலிசிஸ் பண்ணாலே நம்ம வந்து நல்ல மார்க் வாங்கிட முடியும் இப்போ நான் வந்து கரண்டாக வந்து அட்வான்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன் அட்வான்ஸில் வந்து என்னோடய மார்க் வந்து இன்னும் இதை விட இன்னும் அதிகமாக வாங்கணும் இந்தியா லெவலில் நல்லா வாங்கணும்னு தான் என்னோடய ஆசையாக இருக்குது அதுக்கு தான் நான் இப்போ வந்து உழைச்சிட்ருக்கேன் முன்னால் நான் வந்து வெறும் ஸ்கூல் லெவலில் தான் நல்லா டாப்பாக இருந்தேன் இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடே நான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி என்னை வந்து என்னோடய தரத்தை உயர்த்திட்டாங்க ஆகாஷ்கா அதுக்கு நான் நன்றி சொன்னேன் வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா புரிஞ்சு படிக்கிறேன் அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு இவங்க வந்து ஒவ்வொரு லெசனுக்கும் கணக்கான சம்மு வந்து நல்ல அட்வான்ஸ் லெவல் சம் கொடுக்குறதுனால அதை போட்டு போட்டு எனக்கு வந்து மூளை டெவலப் டெவலப் ஆயிடுச்சு இப்போ நான் வந்து அதனால வந்து என்னோட திங்கிங் அபிலிட்டிஸ் இஸ் பெட்டர் அண்ட் இஃப் அதனால நான் இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்றேன் இந்த சப்ஜெக்ட் படித்தாலும் இப்போ ஸ்கூல் லெவல் சப்ஜெக்ட்னா ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்றேன் என்னோட எதிர்கால திட்டங்கள் வந்து இப்போ அட்வான்ஸ் வந்து மே இருபத்தாறு நடக்குது அதுலாம் அது அது மூலமாக தான் என்னால் ஐஐடி அந்த மாதிரி இதுக்கெலாம் இன்ஸ்டியூட்லாம் போக முடியும் இப்போ என்னோட பிளான் வந்து ஐஐடி மெட்ராஸோ ஐஐடி பாம்பேலயோ அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது தான் பிளானாக இருக்கு அதுக்கு நான் ஒழிச்சிட்டு இருக்கேன் இப்போ வந்து இவங்க என்னை கரெக்டாக கைட் பண்ணுறாங்க என்னை வந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்காங்க கான்ஸ்டன்டா சோ வந்து நான் ரொம்ப எனக்கு வந்து என்னால இது முடியும் அந்த மாதிரி என்னால ஃபீல் பண்ண முடியும்